Hello friends, welcome to Tamil History. சூரிய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கிரகத்தை பற்றியுமே நம்ம சேனலில் பார்த்தாச்சு. ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா பூமியை பற்றி மட்டும் தான் நம்ம சேனலில் பார்க்காம இருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிடுங்க. பூமியை பார்க்கறதுக்கு முன்னாடி சூரிய குடும்பத்தில் இருக்கிற மற்ற கிரகத்தை பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் பார்க்கலாம். ஸோ அதுக்கான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருங்க. வாங்க இப்போ நம்ம பூமியை பற்றி பார்க்கலாம். Welcome to Tamil history. கிட்டத்தட்ட 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பம் உருவாயிருக்கு. அதில் இருக்க மிகப்பெரிய நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னா சூரியன். ஸோ சூரியனுடைய எஞ்சிய துகள்களாலும் தூசியாலும் பாறைகளாலும் உருவானது தான் பார்த்தீங்கன்னா கிரகங்கள். அந்த வகையில் மார்ஸில் இருக்கிற ரெண்டு சிறுகோள்கள் மோதனால உருவானதான் பார்த்தீங்கன்னா பூமி அப்படின்ற இந்த ஒரு கிரகம். ஸோ இந்த ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வீனஸ் எப்படி இருந்திருக்கோ அந்த மாதிரி ரொம்பவே ஹீட்டாக தான் இருந்திருக்கு. இதில் எந்த ஒரு உயிரினங்களாலையுமே உயிர் வாழ முடியாது. அந்த அளவு வெப்பமான கிரகமாக தான் பார்த்தீங்கன்னா பூமி இருந்திருக்கு. ஸோ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஸ்ட்ராய்ட் காமெட்ஸ்னு சொல்லப்படுற விண்கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூமி மேலே மோத ஆரம்பிச்சிருக்கு. அப்படி மோதின ஒரு விண்கற்களால் தான் பார்த்தீங்கன்னா பூமிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீர் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த நீர் வந்ததுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா பூமியில் மனிதர்களாலையும் மற்ற உயிரினங்களாலையும் உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து பூமி கிரகத்தில் உருவானது. சூரிய குடும்பத்தில் கிட்டத்தட்ட 8 கிரகங்கள் இருக்குது. ஆனால் பூமியில் மட்டும் எப்படிடா மனிதர்களால் உயிர் வாழ முடியுது, மற்ற கிரகத்தில் ஏன் இது சாத்தியமாகலை அப்படின்ற கொஸ்டின் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஸோ மனிதன் உயிர் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக நீர் அத்தியாவசியம். இந்த நீர் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்களில் இல்லாமல் இருக்குது, ஒரு சில கிரகங்களில் இருந்தாலுமே பனிக்கட்டியான ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆனால் பூமியில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கரெக்டான திரவ நிலையில் இருக்குது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி அமைஞ்சிருக்கிற டிஸ்டன்ஸ். ஸோ சூரியன்லேருந்து பூமி பார்த்தீங்கன்னா கரெக்டான டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு டிஸ்டன்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி அமைஞ்சிருந்துச்சுன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீர் திரவ நிலையில் இல்லாமல் ஆவியாக போயிருக்கும். இதுவே இன்னும் கொஞ்சம் பின்னாடி அமைஞ்சிருக்கு அப்படின்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீர் பார்த்தீங்கன்னா பனிக்கட்டியான ஸ்டேஜில் தான் இருந்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பூமி பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து 150 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே சூரிய ஒளி பார்த்தீங்கன்னா 8 நிமிஷத்தில் வந்து சேர்ந்துடும். இந்த ஒரு கிரகத்தில் 1 டே அப்படிங்கிறது 23 மணி நேரம் 56 நிமிடங்கள். 1 இயர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 365 நாட்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா 1 இயர் அப்படின்னு சொல்லப்படுது பூமியில். பூமியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70% நீர்ப்பரப்பு, 30% தான் பார்த்தீங்கன்னா நிலப்பரப்பு இருக்குது. பூமியுடைய வளிமண்டலத்தை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயுக்கள் தான் நிறைஞ்சிருக்கு. ஸ்பேஸ்ல இருந்து பூமி பார்க்கறதுக்கு நீலம் கலந்த பச்சை நிறத்தில் தான் காணப்படும். இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி பூமியில் இருக்கிற நீர்ப்பரப்பு மேலேயும் நிலப்பரப்பில் இருக்கிற தாவரங்கள் மேலேயும் மோதி பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால தான் இந்த ஒரு கலர், அதாவது நீலம் கலந்த பச்சை நிறமாக ஸ்பேஸ்ல இருந்து பார்க்கறதுக்கு தெரியுது. பூமியோட மேற்பரப்பிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஓசோன் படலம் வந்து அமைஞ்சிருக்கு. இது சூரியனிலிருந்து வெளிவரக்கூடிய புற ஊதா கதிர்களை டைரெக்டாக பூமியை தாக்க விடாத மாதிரி தடுத்து நிறுத்துது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே இருக்கிறது இல்லை. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த புற ஊதா கதிர்களால் மனிதர்களுக்கு ஆபத்து இருக்குது. ஏன்னா அதை தடுத்து நிறுத்துகிற ஓசோன் படலத்தை பார்த்தீங்கன்னா மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு வர்றான் அப்படின்னு ஆராய்ச்சியாளர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வாயுக்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஓசோன் படலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருக்கு. பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிலவு மட்டும்தான் இருக்குது. மற்ற கிரகத்தில் இருக்கிற மாதிரி அதிகப்படியான நிலவுகள் பூமிக்கு கிடையாது. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா பூமி பற்றின அப்டேட். ஸோ இது இல்லாமல் பூமி பற்றின வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் நம்மளோட ஷேர் பண்ணிருங்க. ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சினா like and subscribe to Tamil History. Next இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.